Hi friends, அன்னைக்கு ஒரு நாள் நான் குவைத்தில் ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது எனக்கு முன்னாடி பார்த்தா ஒரு கார் போணுச்சு. அது பார்த்தா நம்ம ஊரில் நானோ கார் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்தது. சரின்னு கொஞ்சம் விரட்டி போய் பார்த்தா நானோவே தூக்கி சாப்பிட்றோம். அப்படி சூப்பராக அழகாக இருந்துச்சு. அந்த காரில் சிங்கிள் டோர் தான் இருந்தது, ரெண்டு சீட்டு தான். ஆனால் நல்ல ஸ்பீடாக போகுது. இப்போ நானோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ இன்ஜின் மாதிரி கொஞ்சம் தட தட தடன்னு இருக்கும். இது பார்த்தா நானும் விரட்டி விரட்டி போய் பார்க்குறேன், நல்ல ஸ்பீடில் போகுது. கிட்டத்தட்ட நான் போகும்போது பார்த்தா ஒரு 120 கிட்ட போணுச்சு கடைசியாக. இன்னும் ஸ்பீடு அதிகமாக இருக்கும் போல இருக்குது. இந்த கார் பேரே வந்து ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. ரெண்டு சீட்டு தான் இருக்கும், சிங்கிள் டோரு, சூப்பராக நல்லா அழகாக இருக்குது. இதை பார்த்தோன்னே சரி ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. இந்த காரை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த காரை பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சு. ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சிங்கிள் தான் இருந்தது. Okay, bye, thanks for வாட்சிங்.